ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நல்ல ஜெப வேளைக்கு உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவிருக்கிறேன். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்து மகிழ்விக்க வல்லவராக இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, வேத பகுதி இப்படியாக சொல்லுகிறது. இந்த வேத பகுதியை பார்த்துவிட்டு அப்படியே நாம் ஜெபிக்க கடந்து செல்லலாம். ஸ்தோத்திரம். உபாகமம் 15ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக கர்த்தர் உங்களுடைய எல்லா காரியங்களிலும் நீங்கள் பிரயாசப்படுகிற முயற்சி எடுக்கிற எல்லா காரியங்களையும் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வேண்டுதலின்படி உங்களை எல்லாவற்றிலும் உயர்த்துவார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நல்ல ஜெப வேளையில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகளை நீர் ஒரு விசை நினைத்து பாரும் ஆண்டவரே. உம்முடைய அன்பு பிள்ளைகள் ஏக்கத்தோடும் தவிப்போடும் ஆண்டவரே ஒரு எதிர்பார்ப்போடும் கூட ஆண்டவரே இந்த வேளையில் என்னோடு கூட ஜெபிக்கிறார்களப்பா. எப்படியாவது உங்கள் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. கர்த்தாவே, உங்கள் பிள்ளைகள் கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களையும் என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்கு வாய்க்கச் செய்து உங்கள் பிள்ளைகளை, அவருடைய குடும்பங்களையும் அவருடைய வருமானங்களையும் அவருடைய நிர்வாகங்களையும் ஆண்டவரே அவருடைய கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. நீர் வாக்கு கொடுத்திருக்கிற பிரகாரமாக உங்கள் அன்பு பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதியும் ஆண்டவரே. உங்கள் பிள்ளைகளிடத்திலே வறுமைகளும் வெறுமையும் தரித்திரமும் கடனும் வியாதியும் ஆண்டவரே இல்லாதபடிக்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் உங்கள் பிள்ளைகளை சகல காரியத்திலும் ஆசீர்வதிப்பீராக. உங்கள் பிள்ளைகளை அவருடைய உறவுகளுக்கு மத்தியிலே, நண்பர்களுக்கு மத்தியிலே, அவமானமாக ஏளனமாக பேசின ஜனங்களுக்கு மத்தியிலே உங்கள் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்தும்படியாக நான் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. எப்பொழுது என் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதங்கள் உண்டாகும் என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிடும். அவருடைய எல்லா கையின் பிரயாசங்கள், காரியங்கள், முயற்சிகளிலெல்லாம் ஒரு வெற்றியை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. கரம் பிடித்து நடத்துங்கப்பா ஆண்டவரே. உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமான காரியங்களை ஆண்டவரை பெற்றுக்கொள்ளட்டப்பா. கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பீராக. பெரிய காரியங்களை செய்து அவங்களை சந்தோஷப்படுத்துங்கப்பா. அவங்க வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய கையின் பிரயாசங்களை எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். God bless you.